அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற கிதாபினுடைய பெயர் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்துன் நாசிக் என்பதாகும். இக்கிதாபில் நாம் பாடமாக படிப்பது கிதாபுல் பை என்ற இந்த வியாபார சம்பந்தப்பட்ட பாடத்தில் பாடம் 200வது பாடமாக பாபுர் ரஹ்னி, அதாவது அடமானம் வைக்கப்படக்கூடிய அந்த பொருளினுடைய பிரிவு. 199வது பாடத்திற்கும் இதே இந்த தலைப்பை நாம் அந்த 199வது பாடத்திற்கும் வைத்தோம். எனவே இந்த பாடத்தில் இதே தலைப்பாக 200வது பாடத்திற்கும் வைத்து அடமானம் வைக்குதல் என்ற பாடத்தினுடைய இரண்டாம் பகுதி என்று நாம் இதை அமைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். அதற்கு இடையிலே இந்த கல்வி பயணம் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் உங்களது துஆக்களை எங்களுக்காக வேண்டி ஆக்குங்கள். அத்துடன் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நன்கொடைகளை எங்களது கல்வி அறக்கட்டளையினுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸிற்கு அனுப்பி தந்து இன்னும் QR scan செய்து அனுப்பும் பணம் செய்து பணம் அனுப்புகின்ற வசதியும் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. நன்மையில் ஒன்றுபடுவோம், முந்திக்கொள்வோம் என்ற இந்த அமைப்பிலே அல்லாஹு தஆலா நமது செல்வங்களில் பரக்கத்தை தருவானாக. வியாபாரத்தில், தொழில்துறைகளில், உத்தியோகங்களில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பானாக. நோயில்லாத வாழ்வையும் குறையற்ற செல்வத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. கவலை இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நாம் செய்யக்கூடிய அத்துணை நன்மையான காரியங்களுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலி அல்லாஹ் வழங்குவானாக. பாடத்தினுடைய முன் சுருக்கத்திற்குள் இப்பொழுது நாம் செல்வோம். வஷர்த்துல் மர்ஹூனி, அடமானம் வைக்கப்படக்கூடிய பொருளினுடைய நிபந்தனையாகிறது. இதிலிருந்து நம்ம படிக்க போகிறோம். என்ன நம்ம பாடத்தை, அதனுடைய பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை 200வது பாடத்திற்கு நாம் இந்த முன் சுருக்கமாக நாம் கொடுத்திருக்கிறோம். வஷர்த்துல் மர்ஹூனி, அடமானம் வைக்கக்கூடிய அந்த பொருளினுடைய நிபந்தனையாகிறது. அந்த வஸ்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அடமானம் வைக்கப்படக்கூடிய வஸ்து எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியுள்ள நிபந்தனை என்ன? ஷரத்துல் மர்ஹூனிங்கிற முப்ததா கபர் இதை ஐயக்கூன ஐனன், அடமானம் வைக்கக்கூடிய பொருள், ஐயக்கூனவுடைய வமீர் இஸ்மு வந்து பொருள், அடமானம் வைக்கப்படக்கூடிய பொருள் ஐனன் திடப்பொருளாக இருக்கணும். யஜூசு பைஉஹா, அந்த கண்கூடாக பார்க்கப்படக்கூடிய அந்த பொருளை விற்குதல் ஆகுமாக ஆகுமே, அந்த பொருளை விற்குதல் ஆகுமாக ஆகுமே, அப்படிப்பட்ட திடப்பொருளாக ஆகியிருக்க வேண்டும். பாடத்திற்குள் இப்பொழுது நாம் செல்வோம். அதை ஆசிரியர் அவர்கள் நல்ல முறையிலே தெளிவாக அதை பற்றி மேலும் பேசுகிறார்கள். இப்பொழுது 200வது பாடத்திற்குள் நாம் நுழைந்திருக்கிறோம். நம்முடைய கல்வி பயணத்தை எல்லாம் சிறக்கச் செய்வானாக. ஆமீன். வஷர்த்துல் மர்ஹூனி, அடமானம் வைக்கப்படக்கூடிய பொருளின் நிபந்தனையாகிறது. ஐயக்கூன ஐனன், அது திடப்பொருளாக கண்கூடாக பார்க்கப்படக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும். யஜூசு பைஉஹா, அந்த அதாவது அந்த வஸ்துவை, அந்த திடப்பொருளை விற்குதல் ஆகுமே. அப்படிப்பட்ட திடப்பொருளாக இருக்க வேண்டும். வலா என் ஃபக்கு மினர் ரஹனி ஷெய் உன், எனவே அடமானமாக வைக்கப்படக்கூடிய அந்த பொருளிலிருந்து ஷெய் உன் எந்த பொருளும் உடைந்து இருக்கக்கூடாது. ஹத்தா யகலிய ஜமீ அத்தைனி, அந்த அடமானமாக வைத்தாரே, வைத்து அதற்கு பாரமாக ஒரு பொருளையோ பணத்தையோ கடனாக வாங்கினார், அந்த கடன் தொகை முழுவதையுமே அனைத்தையுமே, ஜமீ அத்தைன கடன் தொகை அனைத்தையுமே முழுவதையுமே அந்த அடமானமாக வைத்து கடன் வாங்கினாரே அவருடைய கடனை அந்த அடமானமாக வைத்தவர் நிறைவேற்றும் வரை. யக்லியாவுடைய ஃபாயில் ராஹின், முர்தஹின் அல்ல. அப்போ அடமானமாக வைத்தவர் அவருடைய அதுக்கு பகரமாக வாங்கின அவருடைய கடன் தொகையை அல்லது கடனாக வாங்கிய அந்த பொருளை திருப்பி கொடுக்கும் வரை, அந்த பணத்தை திருப்பி செலுத்தும் வரை என்ன செய்யக்கூடாது, அந்த அடமான பொருள் எந்த டேமேஜும் உடையுதலும் உடைஞ்சிருக்கக்கூடாது. அந்த அடமான பொருள் எந்த வஸ்துவும் ஒரு அந்த அடமான வைக்கப்பட்ட பொருளில் எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது. எந்த ஒரு உடசல் நெளிவு அது மாதிரி குறையும் சொல்லி எந்த இதுவும் என்ன செய்யக்கூடாது, வந்துடக்கூடாது. அந்த வைக்கப்பட்ட வஸ்துவிலிருந்து எதுவுமே உடைந்து இருக்கக்கூடாது, முழுமையாக இருக்கணும். அவர் எப்படி வச்சாரோ அதே மாதிரி திருப்பி கொடுக்கணும். அதுதான் பேசுகிறாங்க. அடுத்து லைஸலி ராஹினி அன் யதஸர்ரஃப ஃபீஹி மிம்மா யுப்திலு ஹக்கல் முர்தஹினி கபைஇ வஹிபத்தின். ஏன்னா இதில் ஒரு சட்டம் கொஞ்சம் அதை கொஞ்சம் அதாவது கொஞ்சம் நிதானமாக அதை விளங்கணும், இல்லாட்டினா அது புரியாது. இதில் ஒரு விஷயம், அந்த விஷயத்தை அந்த பாடத்தை படித்து, இந்த பாரத்தை படித்து, வாசகத்தை படித்து அர்த்தம் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த விளக்கத்தை சொல்லிட்டேன்னா விளங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது ராஹினை கொண்டு முராது யாருன்னா பொருளை அடமானம் வைப்பவர். அதாவது தனக்கு ஒரு கடன் தேவைப்படுது, ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா 10,000 ரூபாய்க்கு பெருமான அல்லது 10,000 விட கூடுதலான, உதாரணமாக ஒரு அரை பவன் நகையை கொண்டு இன்னொரு இடத்துல அடமானம் வைக்கிறது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அவருக்கு பேர் ராஹின். தன்னுடைய பொருளை ஒரு பவனை அரை பவனை அடமானமாக வைப்பவர், இவருக்கு பேர் ராஹின். இன்னொரு ஒருத்தவருக்கு பேர் முர்த்தஹின். முர்த்தஹின்னா யாரு? அடமான பொருளை வாங்கி அதற்கு பகரமாக 10,000 ரூபாய் அவருக்கு கொடுப்பவர். இதுதான் முர்த்தஹின் ராஹினுக்குண்டான விளக்கம். ஆனால் இந்த இடத்துல ஆசிரியர் அவர்கள் அர்த்தம் செய்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ராஹின்ட்ட அவருடைய பொருள் வந்து முர்த்தஹின்ட்ட இருக்கும், அடமானமாக பொருளை பெற்று அதற்கு பகரமாக 10,000 ரூபாய் கொடுப்பார். ஆனால் இந்த இடத்துல ராஹின்ட்டையே அடமானமாக முர்த்தகின்ட இருக்க வேண்டிய அடமான பொருள் ராஹின்ட்டே இருக்குது. நம்பிக்கை அடிப்படையில் முர்த்தகின் நீ வச்சுக்கோ இந்த அரைப்பவுன் நகையை, நான் வந்து 10,000 ரூபாய் கடனாக தர்றேன். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கடனை நிறைவேற்ற முடியாத பட்சத்தில் இந்த அரைப்பவனை ஒன்று நீங்கள் விற்று அதுக்கு உண்டான அந்த பணத்தை எனக்கு 10,000 ரூபாய் கொடுத்துருங்க, அல்லது எங்கள்கிட்ட தாங்க, நான் அரைப்பவனை விற்று அந்த 10,000 ரூபாய் எடுத்துட்டு மிச்ச பணம் இருந்தால் உங்கள்ட்ட நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற ஒப்பந்தம் அந்த காலத்தில் நம்பிக்கை அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் இருந்ததாக இந்த பாடத்தில் கீழே அதை சொல்கிறாங்க. முர்த்தகின் ராஹின், சில நேரங்களில் ராஹின் அடமானமாக வைக்கக்கூடிய பொருளை முர்த்தகின் நம்பிக்கை அடிப்படையில் நீனே வச்சுக்கப்பா, ஏன்னா எப்போ நீ தர முடியல எங்கிட்ட வாங்கின 10,000 ரூபாய், அப்போ என்கிட்ட அடமானமாக வைக்கக்கூடிய பொருளை நீ வச்சிருக்கீ இல்லையா, அந்த பொருளை விற்று அந்த எனக்கு தர வேண்டிய 10,000 ரூபாய் வித்துரு அப்படிங்கிற இந்த சூரத்தில் தான் லிர்ராஹினிங்கிறார். இல்லாட்டி ஐங்கியத்த சர்ரஃப ஃபீஹிங்கிற அர்த்தம் மிம்மா இபத்தில் ஹக்கல் முர்த்தகின்கிற அர்த்தமே இந்த கருத்தின் பேர் வைக்காட்டி பாத்தில் ஆயிரும். அதனால தான் அதுக்குண்டான விளக்கத்தை சொல்லிட்டேன். இதை பாடத்துக்கு இடையில இதை சொல்றாரு. வாங்க இப்ப வலைசலிர் ராஹினி, ராஹினுக்கு இல்லை அடமானமாக ஒரு பொருளை பிறரிடத்துல வைத்து பணத்தை பெறக்கூடியவர், அடமான பொருளை வைக்கக்கூடியவர், இவருக்கு பேர் தான் ராஹின். அந்த ராஹினுக்கு இல்லை ஐயத்த சர்ரஃப லைசவுடைய இஸ்மு இதான் ராஹினி ஹபர், லிராஹின்ங்கிறது ஹபர முகத்தம். ஐயத்த சர்ரஃப ஃபீ, அதிலே ஃபீஹி ஒரு லமீர் அஹி, அந்த அடமான பொருளிலே செலவு செய்தல் இல்லை. பிமா அப்படிப்பட்ட அந்த ஒரு காரியத்தை கொண்டு யுபுத்திலோ எந்த செலவு செய்வதால் அந்த செலவு வீணாக்கிவிடும், அந்த செலவு இல்லாமல் ஆக்கிவிடும். ஹக்கல் முர்த்தஹினி, யாரிடத்தில் அடமான பொருளை வைக்கப்பட வேண்டுமோ அந்த அடமான பொருளை வைத்து 10,000 ரூபாய் வாங்கினாரோ அவருடைய ஹக்கை அந்த அவர்கிட்ட உள்ள அந்த அடமான பொருளை அதிலேயும் செலவு செய்வதால் இப்போ திருப்பி அவருடைய அடமான பொருளை அடைக்க முடியாவிட்டால் அந்த அடமான பொருளையாவது விற்று கடன் கொடுக்கலாம். இப்போ அந்த அடமான அரைப்பவுனி செலவு செஞ்சுட்டார் வைங்க, அப்போ முர்த்தகினோட ஹக்கை பாத்தில் ஆக்கிடுவார். அதைத்தான் சொல்றாரு. முர்த்தகின் அந்த அடமானமாக பெற்று ஈட்டாக 10,000 ரூபாய் கொடுக்கிறாரே, இந்த முர்த்தகினுடைய ஹக்கை வீணடிக்கக்கூடிய ஒரு செயலை கொண்டு அந்த அடமான பொருளிலே அந்த ராஹின் அடமானம் வைப்பவர், அது அந்த அடமான பொருள் தன்னிடத்தில் இருந்தாலும் சரி, முர்த்தகின் இடத்தில் இருந்தாலும் சரி, முர்த்தகின் இடத்தில் இருந்தால் அந்த பேச்சு வராது. தன்னிடத்தில் இருக்கும் பொழுது அந்த அடமான பொருளில் அவரிடம் செலவு செய்தல் கூடாது அப்படின்னு இதில் நம்ம சொல்கிறாரு. இதை நம்ம நல்லா வழங்கிக்கணும். அடுத்து கபைஇன் வஹிபத்தின், உதாரணமாக எந்த வஸ்து அடமானமாக வைத்தாரோ அந்த அடமானம் வைக்கப்பட்ட பொருளை அடுத்தவருக்கு வியாபாரம் செய்கிறது, விற்பது, வஹிபத்தின் அன்பளிப்பாக கொடுப்பது, இது போன்ற எதையுமே செய்யக்கூடாது. அவு யுன்கிஸ கீமதஹு, அல்லது அந்த அடமானமாக வைத்த அந்த பொருளினுடைய அந்த விலையை, அதன் பொருள் மதிப்பை குறைத்து விடக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடாது. அவு லைச லிர்ராஹினி யுன்கிஸ ஐ யுன்கிஸ கீமத்தஹு அப்படின்னு இருக்கும். இதில் முகத்தரில் வச்சுக்கணும். அதுக்கு விலையை, அந்த வஸ்துவினுடைய அடமானம் வைக்கப்பட்ட வஸ்துவினுடைய கிரயத்தை, அதனுடைய தொகையை குறைத்து விடக்கூடிய அந்த எந்த செயலிலும் அவர் ஈடுபட்டு விடக்கூடாது. உதாரணமாக கல்லுபுசி வல் வத்தி, உதாரணமாக ஆடையை அடமானம் வச்சுருந்தாருன்னா ஆடையை உடுத்துறது. இப்போ என்ன செய்ய, அதில் அதை உடுத்தா பழசாயிரும், விலை குறைஞ்சிரும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஆனால் இப்போ அடமானமாக நீ வச்சுக்கப்பா அந்த பொருளை, அதை ஒரு இடத்த நீ வச்சுக்கப்பா, உன்னிடத்துல இருக்கணும்னு சொல்லி இத்திஃபாக் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னார்ல முதல்ல, அல்லது 3 தேர்ட் நம்பரில் கொடுத்து வச்சுருப்பார், அவர் அதை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை சொல்கிறார். உதாரணமாக அடமானம் வைத்தவரை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அவர் அதில் என்ன செய்ய, கண்ணி குறைவாக அதை டேமேஜ் பண்ணுறது, அதை செய்யக்கூடாது. அதன் மூலமாக அந்த துணியினுடைய விலை குறைவாகும். அது மாதிரி ஒல் வத்தி, அடிமை பெண்ணாக இருந்தால் அந்த அடிமை பெண்ணிடத்தில் ஜிமா செய்கிறது ஏன்னா அது கூடாது. இது போன்ற ஜிமா செய்வது வத்தி 5 லில் அமத்தி, அதான் வத்தி கொண்டு முறாதுன்னா அமத் அடிமை பெண்ணிடத்தில், அடிமை பெண்ணிடத்தில் ஜிமா செய்கிறது, வத்தியை கொண்டு முறாதுறது ஜிமான்னு அர்த்தம். இது மாதிரி செய்கிறது இது கூடாது. அதன் மூலமாக அந்த அடிமையினுடைய ரேட் குறையும். வயஜூசு பிமா லா யதுர்ரு, அது மாதிரி தங்கடத்தை ஏற்படுத்தாத ஒரு செயலை கொண்டு அவர் அதில் ஏதாவது வரவு செலவு, அதாவது அதில் சில விஷயங்கள் அதை அந்த வஸ்துவை புழங்குது, அடமானம் வைக்கப்பட்ட வஸ்துவை புழங்குறது ஜாயிஸ். எப்போ அந்த அடமானம் வைக்கப்பட்ட வஸ்துவிற்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாது அந்த செயல், அந்த மாதிரி ஒரு செயலில் அடமானம் வைக்கப்பட்ட வஸ்துக்களை செய்வது கூடும், ஆகுமாக. டேமேஜ் ஆயிடக்கூடாது, குறைந்து விடக்கூடாது. உதாரணமாக அடமானமாக குதிரையை வச்சிருந்தார் ஒருவர், கருக்குபின் அதில் பயணிப்பதை போல, ஒரு சுக்குனா அது மாதிரி வாடகை வீட்டை அடமானம் வச்சுருந்தார், அதில் போய் என்ன செய்து குடியிருக்கிறது. அடமானம் பொருளை வாங்கினவரோ அல்லது கொடுத்தவரோ யாராக இருந்தாலும் சரி, அது மாதிரி செய்யக்கூடாது. வலா யஜூஸு ரஹ்னுஹு, அதை அடமான பொருளை அடமானமாக வைத்தல் ஜாயிஸாக ஆகாது, ஆகுமாக ஆகாது. பிதைனின் ஆகர, வேறொரு கடனை கொண்டு அதையும் அந்த அடமானம் வைக்கப்பட்ட பொருளை அடமானம் வைக்கிறது வேறொரு கடனுக்காக வேண்டி, வேறொரு தேவைக்காக வேண்டி. வலோ ஐந்தல் முர்த்தஹினி, அடமான பொருள் அடமானம் வைக்கப்பட்டவரிடத்தில் இருந்தாலும் சரி, அல்லது தேடினவர்கிட்ட இருந்தாலும் சரி, அல்லது அடமானம் பொருளை வாங்கி பணம் கொடுத்தார, அவர் சொன்னார் அந்த அடமான பொருள் உன்னிடத்திலே இருக்கட்டும், நான் உன்னால் திருப்பி தர முடியாத பட்சத்தில் அடமான பொருளை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தார். அப்போ அவரிடத்துல அடமானம் வைத்தவரிடத்துல இருக்கும் பொழுது அதை வச்சு இன்னொருட்ட அந்த பொருளை இன்னொருத்தட்ட கொடுத்து எனக்கு பணம் தாங்கன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி வாங்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. இப்பெல்லாம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான், என்ன செஞ்சிருவாங்க, அந்த மாதிரி செஞ்சிருவாங்க. அந்த காலத்தில் அந்த நம்பிக்கை நாணயம் இருந்துச்சு. இப்போ பொருளை வாங்கிட்டு தான் யார் இடத்துல அடமானம் வைக்கிறார் கண்டிப்பாக அவர் வாங்கிடுவார் அந்த பொருளை. அதுக்கு பிறகுதான் அதற்கு பணமாக வேற ஒரு பொருளையோ பணத்தையோ கொடுப்பார். உள்ள காலம் அந்த மாதிரி காலம், நம்பிக்கை நாணயம் உள்ள முந்தைய காலம் மாதிரி இல்லை. வஅலர் ராஹினி மஊனத்துர் ரஹ்னி, அது மாதிரி அடமானம் வைப்பவரின் மீது மஊனத்துர் ரஹ்னி, அடமானம் வைக்கப்பட்ட அந்த பொருளுக்காக வேண்டி செலவிடுதல் அவசியமாக ஆகும். உதாரணமாக கஅலஃபி தாப்பத்தின் வ உஜ்ரத்தி சகியின், உதாரணமாக ஒரு அவர்கிட்ட அடமானம் வைக்கப்பட்ட பொருள் என்ன அவர் வச்சாரு, ஆட்டை அடமானம் வச்சார், மாட்டை அடமானம் வச்சாருன்னா அதுக்கு தீனி போடக்கூடிய செலவு இவர் தான் செய்யணும், அடமானம் வைத்தவர் தான் செய்யணும். அதற்கு அடமானம் வைக்கப்பட்ட வஸ்துவிற்காண்டி செலவு செய்தல், தீனி போடுதல், இது அவரின் மீது அவசியம். யார் அடமானம் வைத்தாரோ உயிரினமாக இருந்தார். அது மாதிரி ஊஜிரத்தி சகியின், அந்த பிராணிக்கு அடமானமாக வைக்கப்பட்ட அந்த பிராணிக்கு தண்ணீர் போன்ற தண்ணீர் குறிப்பாட்டுவதற்கு அந்த காலத்தில் கிணற்றிலிருந்து தான் என்ன செய்யணும், மாட்டு வஞ்சி வச்சு மற்ற பிராணிகளை வச்சு அதில் தண்ணீர் இறைச்சி தண்ணீர் இறைக்கிறது கூலி ஆள் ஒரு ஆள் இருப்பார். அந்த தண்ணீர் இறைப்பதற்கு உண்டான அந்த கூலியை கொடுப்பதை போல இதெல்லாம் யார் கொடுக்கணும், அடமானம் வைத்தவர் தான் கொடுக்கணும். ஏன்னா அடமானம் வைத்த பொருளுக்கு பகரமாக பணம் கொடுக்கிறார் முர்த்தகின், அவரின் மீது இது கடமை அல்ல என்பதை இந்த வாசகத்தின் மூலமாக ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். அப்போ அடமானம் வைத்த வஸ்துவை வந்து மாடாக இருந்துச்சு ஆடாக இருந்துச்சுன்னா அதுக்கு தண்ணீர் பூட்டக்கூடிய அந்த புகட்டக்கூடிய அந்த செலவினங்களும் அவரின் மீது அவசியம். இப்போ வந்து மோட்டாரில் தண்ணீர் வச்சுறாங்க விவசாயத்துக்கு, அந்த விவசாயம் தண்ணி தான் என்ன செய்யும், ஆடு மாடுகள்லாம் குடிக்கும். அவர்கிட்ட நிறைய ஆடு மாடு இருந்துச்சுன்னா இப்போ வந்து அதான் குடிக்கும். இப்போ அந்த செலவுகள்லாம் யார் செய்யணும் அப்படின்னா அடமானம் வச்சவரின் மீது அவசியம். அடமானம் யாரிடத்துல வைத்து அவர் ஈட்டுத்தொகை கொடுத்தார முர்த்தகினின் மீது அவசியம் இல்லை என்று இந்த வாசகத்தின் மூலமாக சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க வயுல்சமு பிஹா, இந்த அடமானத்தினுடைய இந்த செலவு இருக்குல்ல, அடமான வஸ்துவினுடைய இந்த செலவு, இந்த செலவை கொண்டு பாதுகாத்தல் என்பது இருக்குது. இந்த செலவை கொண்டு அவசியமாக ஆக்கப்படும். அடமான வைத்தவர் இந்த அடமானம் வைக்கப்பட்ட அந்த பொருளினுடைய அந்த செலவை கொண்டு அவசியமாக ஆக்கப்படும். எதை அவசியமாக ஆக்கப்படும், அதை அந்த மாதிரி செலவு செய்கிறது. எப்படி ஆடு மாடு இருந்துச்சுன்னா தண்ணீர் போட்டக்கூடிய செலவு, அது மாதிரி தீனி போடக்கூடிய செலவு அந்த அடமான வைத்தவரின் மீது அவசியமோ, அதே மாதிரி ஒயில் ஜமுபிஹா அந்த செலவு செய்வதை கொண்டு அவசியமாக ஆக்கப்படும்.
ஏன்னா யாரின் மீது? ராஹினின் மீது தான். சியானத்தல் ஹக்கில் முர்த்தஹினி, அதாவது கடன் அடமானமாக வஸ்துவை பெற்று கடன் தந்தாரே, அந்த கடன் தந்தவருடைய முர்த்தஹின் அவருக்கு பேர். ஏன்னா அந்த ஈட்டுத்தொகையை தந்தாரே, அடமானமாக பெற்ற, அடமானமாக ஒரு வஸ்துவை பெற்று அதுக்கு பகரமாக கடன் கொடுத்தாரே, அவருடைய ஹக்கிற்காக வேண்டி, அவருடைய ஹக்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்னும் அந்த அடமான வைக்கப்பட்ட அந்த வஸ்துவை பாதுகாப்பதை கொண்டு செலவு செய்வது, அடமான வஸ்துவுக்குண்டான செலவை கொண்டு அவசியமாக ஆக்கப்படும் அந்த ராஹின், அந்த ராஹினுக்கு அவசியமாக்கப்படும். எதற்காக வேண்டி? அடமான வைக்கப்பட்ட பொருளினுடைய ஹக்கை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் என்பதன் மீது அவசியமாக ஆகும். அதனால இந்த உயிரினங்களுக்கு தீனி போடுவது, தண்ணீர் புகட்டுவது, இது போன்ற அந்த முர்த்தகினிடத்துல முர்த்தகினுடைய ஹக்கை பாதுகாக்கணும். அதன் மூலமாக தானே அதாவது ஆடு மாடை வச்சு தான் அவர் பணம் வாங்கியிருக்கிறார் 10,000 ரூபாய் அதன் பேரில். அப்போ அவருடைய ஹக்கு 10,000 ரூபாய் பாதுகாக்கப்படுறேன்னா, அப்போ இந்த அடமானம் வைக்கப்பட்ட இந்த பொருள் இருக்க வாகனம், அதாவது பொருள், அது உயிரினம், ஆடு மாடு, இதை வந்து இதை பாதுகாக்கிறது, தண்ணீர் செலுத்துவது, இது யாரை கொண்டு லுசுமாக்கப்படும்? இதனுடைய செலவை, இந்த செலவை கொண்டு வியாபாரி தமீர் மௌனத்திறான் அடமானம் வைக்கப்பட்ட அந்த வஸ்துவினுடைய செலவை கொண்டு அவசியமாக்கப்படும் ராஹினின் மீது, அடமானம் வைத்தவரின் மீது. எதற்காக வேண்டி? முர்த்தகினுடைய ஹக்கை அடமானம் பெற்று அதற்கான ஈட்டுத்தொகை கொடுத்தாரே, அவருடைய ஹக்கை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அடமானத்தினுடைய செலவை கொண்டு இவரின் மீது அவசியமாக்கப்படும் ராஹினின் மீது அப்படின்னு இந்த வார்த்தையின் மூலமாக ஆசிரியர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். வலஹு இன்னும் அவருக்கு இருக்குது, சவா இதுஹு அவருக்குன்னா யாருக்கு? அடமானம் வைத்தவருக்கு இருக்குது. சவா இதுஹு அந்த அடமானம் வைத்த வஸ்துவினுடைய அதிகப்படியான பலன்களை அனுபவித்தல் இருக்குது. மோர், தயிர், இது அது எப்படி அந்த பிராணிக்கு பராமரிப்பு செலவை இவர் ஏற்றுக்கிறவாரோ அடமானம் வைத்தவர், அதன் மூலமாக வரக்கூடிய பால், தயிர், அது மாதிரி மரத்தை அடமானம் வச்சார், பழம், மரத்தின் காய்க்கின்ற அந்த பழங்கள், இது எல்லாம் அடமானம் வைத்தவருக்கு தான் சொந்தம். வைக்கப்பட்டவர் யாரிடத்துல வைத்தாரோ முர்த்தையினுக்கு அது சொந்தம் இல்லை. முர்த்தையின் எப்போ அவர் கொடுத்த பணத்தை அந்த ராஹின் அடமானம் வைத்தவர் திருப்பி கொடுப்பாரோ அவர் பொருளை திருப்பி கொடுத்துருவார். தோட்டத்தையோ அல்லது பாலையோ அல்லது ஆட்டாவை வச்சுக்கிட்டு வாகனத்தை வச்சுட்டு எவ்வளோ தொகை சொல்லி கேட்டார், ஆட்டோவை கொடுத்துட்டா ஆட்டோக்கு உண்டான தொகை, வாகன தொகை கொடுத்துட்டா ஆட்டோவுடைய லைசன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருவார், எஃப்சி புக்கெல்லாம். இது ஒரு இந்த காலத்தினுடைய முறை. அப்போ ஒலகு சவாயிதுஹு அந்த ராஹினுக்கு, ஒலகுடையதவே ராஹின், அந்த அடமானம் வைத்தவருக்கு சொந்தமாக ஆகும். சவாயிதுஹு அந்த உயிர் பிராணியாக இருந்தால் அல்லது மரம் செடிகளாக இருந்தால் அதனுடைய பிரயோஜனங்கள் யாரை சாரும்? அடமானம் வைத்தவருக்கு சாரும். அது உயிரினமாக இருந்தால் அதனுடைய செலவு அவருக்கு சாரும் சொல்லி மேலே உள்ள வாசகத்தில் சொன்னார் இல்லையா?
மௌனத்துர் ரஹ்னி, அடமானம் வைக்கப்பட்ட பொருளை பராமரிக்கிறது, ஆடு மாடாக இருந்தால் தீனி வைக்கிறது, இது எல்லாம் அடமானம் வைத்தவரை சாரும். அது மாதிரி அதனுடைய பிரயோஜனமும் அடமானம் வைத்தவரை சாரும். கலபனின் ஆட்டின் மூலமாக வரக்கூடிய பாலை போல, தமரத்தின் மரத்தை அடமானம் வச்சிருக்கிற தோட்டத்தை அப்படின்னா அதில் தோட்டத்தில் விளைகின்ற பழங்களைப் போல எல்லாம் அடமானம் வைத்தவருக்கு சொந்தம். யார் அடமானமாக பணம் அடமான பொருளை வாங்கி தோட்டத்தை வாங்கி அவருக்கு பகரத்தை அதற்கு ஈடாக 1,00,000 ரூபா கொடுத்தாரே அவருக்கு சொந்தம் அல்ல. ஒ இன் ஹலக இந்தல் முர்தஹினி பிலா தஃப்ரீத்தின் லம் யல்ஸம்ஹு ஷைஉன். இது ஒரு மசாலா. அவு பி தஃப்ரீத்தின் லமினஹு. இப்போ ரெண்டு விதமான சூரத்தை சொல்றாரு. ஒருவர் ஒரு வஸ்துவோ ஒரு இடத்துல அடமானம் வைத்துட்டார், அந்த வஸ்துவை வாங்கிட்டார். உதாரணமாக ஒருத்தர் ஒரு சாதாரணமாக தான் விளங்குற மாதிரி சொல்லலாமா, ஒரு பவன் தங்கத்தை வாங்கி வச்சு அந்த தங்கத்திற்கு பாரமாக என்ன செஞ்சிட்டார், பணம் கொடுத்துட்டார், 1,00,000 ரூபா கடனாக கொடுத்துட்டார் அடமானம் வைத்தவருக்கு, அடமானம் வைத்தவர் இடத்துல. அப்போ அது கொடுத்த பணம் கடனாக கொடுத்தவர் இடத்துல அந்த அடமான பொருள் இருக்குது. இப்போ அவர் அதில் வரம்பு மீறலை, யதார்த்தமாக அந்த பொருள் என்ன செஞ்சு வீணாயிருச்சு. தங்கத்தில் அந்த தங்கம் தீயில விழுந்துருச்சு, பாதி எரிஞ்சிருச்சு என்றால், ஏன்னா தானாக யதார்த்தமாக விழுந்துருச்சு. அவர் என்ன செய்யலை, அதில் அவர் வேணும்னே அதில் எதுவுமே செய்யலை. இந்த மாதிரி நடந்தால் இப்போ அடமானமாக வைக்கப்பட்ட அந்த நபரிடத்தில் உள்ள அவருக்கு அதை திருப்பி கொடுக்கணும். எரிஞ்ச பகுதியை, உதாரணமாக அரைப்பவுன் எரிஞ்சிச்சு, அரைப்பவுன் தான் எரியாமல் இருக்குது அப்படின்னா அந்த அரைப்பவுனை திருப்பி கொடுக்குங்கிறது அவசியம் இல்லை. லம் அதான் சொல்றார், ஒயின் ஹலக இந்தல் முர்தஹினி, அடமானமாக வைக்கப்பட்டவரிடத்தில் அந்த பொருள் இருக்கும் பொழுது அந்த பொருள் அழிந்தால், வீணாகிவிட்டால், பிலா தஃப்ரீத்தன், அவர் எல்லை மீறி எதுவும் செய்யலை, எல்லை மீறி நடக்காமல் அந்த பொருள் அழிந்து விட்டால் லம் யல்சமுஹு ஷைஉன், அடமானம் வைக்கப்பட்டவருக்கு அவசியம் இல்லை. எந்த பொருள் அடமானம் வைக்கப்பட்ட பொருள் யாரிடத்துல எந்த முர்த்தகினிடத்துல இருக்குதோ, அடமான பொருளை வாங்கி கடன் கொடுத்தாரோ அவரிடத்துல இருக்கும் பொழுது அந்த பொருளை அழிஞ்சு விட்டால் லம் யல்சமு, அவருக்கு அவசியம் இல்லை, ஷைஉன், யாதொரு பகரத்தையும் கொடுப்பது அவசியம் இல்லை. ஏன்னா அவர் வரம்பு மீறி எதுவுமே செய்யலை. அது அவர் வீடு எரியும் போது அந்த பொருளை எரிஞ்சிருச்சு, அவர் வீட்டில் ஒரு பகுதி எரியும் போது தீப்பிடிச்சி எரியும் போது தங்கமும் எரிஞ்சிருச்சு. அவருக்கு மீது அது எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ தான் உன் தேவைக்கு தானே போய் அடமானம் வச்ச, உனக்கு பரிதாபப்பட்டு அவர் தந்தார், உன் மூலம் அவருக்கு இயற்கையான பேரிடர் மூலமாக அது அழிஞ்சிருச்சு என்று சொன்னால் இப்போ அதுக்குண்டான பணத்தை திருப்பி கொடுக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அதில் தப்பு செய்யலை. அவு பி தஃப்ரீத்தின், அல்லது அவர் தப்பு செஞ்சார் வரம்பு மீறி நடப்பதின் மூலமாக. உதாரணமாக அந்த ஒரு பவுன் தங்கத்தை வாங்கி அப்போ கையில் வச்சுட்டு இருக்கும்போதோ அல்லது தங்கத்தை எடுத்து பார்த்துருக்கும் போதோ என்ன செஞ்சேன்னா அது தண்ணியில் விழுந்துருச்சு.
காணாமல் போச்சு, தேடினார் கிடைக்கல அந்த தங்கம். இப்போ என்ன பண்ணுறது? இப்போ அவருடைய வரம்பு மீறுதலை கொண்டு அந்த பொருள் அழிந்து விட்டால் லமினஹு. இப்போ அடமானம் யாரிடத்துல வைத்து அந்த அந்த பொருளை வாங்கி அதற்கான கடன் கொடுத்தாரே முர்த்தகின், அவர் அந்த பொருளுக்கு லாமினாக, அதாவது பொறுப்புதாரியாக ஆகுவார். லமீனா பொறுப்புதாரியாக ஆகுவார். ஹூ அடமான அந்த அழிந்த அந்த பொருளுக்கு அடமானமாக வைக்கப்பட்ட அந்த பொருள் அழிஞ்சிருச்சு இல்லையா, இவருடைய வரம்பு மீறுதலின் காரணமாக. அதனால முர்த்தகின் அந்த வஸ்துவுக்கு ஹூ அந்த வஸ்து அடமானமாக வைக்கப்பட்ட வஸ்துவிற்கு இவர் பொறுப்புதாரியாக ஆகுவார். லமினவுடைய ஃபாயில் முர்த்தகின். வலா யஸ்குத்து பி தலிஃபிஹி ஷைஉன் மினத் தைனி, கடனிலிருந்து எந்த ஒன்றும் எந்த ஒரு தொகையுமோ ஒரு வஸ்துவமோ அந்த அடமானமாக வைக்கப்பட்ட வஸ்து அழிவதை கொண்டு விழாதுங்கிற. அப்ப அது அழிஞ்சு போயிடுச்சு. அழிவதனால் கடனிலிருந்து எந்த வஸ்துவையும் அவர் திருப்பி கொடுக்காம இருக்கக்கூடாது முர்த்தகனுக்கு. யாரிடத்துல அடமானமாக வைத்து தொகை கடனாக பெற்றாரோ அடமானமாக வைக்கப்பட்டவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அந்த பொருள் அழிஞ்சாலும் சரி அழிவதை கொண்டு. ஏன்னா நீ தான் வந்து உனக்கு தேவைக்கு தான் நீ போய் அடமானம் வச்சு பணத்தை வாங்கின, அந்த பொருள் அழிவதை கொண்டு நீ கடனை திருப்பி அவரிடத்தில் அவர் கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி கொடுக்காம இருக்கக்கூடாது, கொடுக்கணும். அந்த உரிமை உனக்கு இருக்குது. வலா யஸ்குத்து பி தலிஃபிஹி, அந்த கடனாக அடமானம் வைக்கப்பட்ட வஸ்து அழிவதை கொண்டு ஷைஉன் எந்த ஒன்றும் விழாது அடமானமாக வைத்தவர், அடமானமாக அந்த வைத்தவர் இருக்கிறாரா அவரை விட்டும் எந்த ஒரு வஸ்து விழாது மினத்தைனி கடனிலிருந்து, கடனை நிறைவேற்றி ஆக வேண்டும். அடமானமாக பொருளை வைத்து வாங்கியவர், கடன் வாங்கியவர் அந்த கடனை திருப்பி கொடுக்கணும். வல் கவுலு ஃபில் கீமத்தி, அந்த வஸ்துவினுடைய விலையிலே உள்ள சொல்லாகிறது கவுலுஹு. அந்த அடமானம் வைத்தார், இந்த பொருளுக்கு நான் வந்து ஒரு பவனுக்கு நான் வந்து 80,000 ரூபா தான் தருவேன், இப்போ உள்ள ரேட்டு வந்து 1 லட்சம், தங்க கடையில் போய் தங்கம் வாங்கினான், ஆனால் நான் அடமானமாக தரணும்னா 80,000 ரூபா தான் தருவேன், அல்லது 50,000 ரூபா தான் தருவேன், பழைய தங்கம் இது, அது அந்த ரேட்டு தான் தருவேன்னு சொல்லி சொன்னார் என்று சொன்னார். வல் கவுலு ஃபில் கீமத்தி, அந்த அடமானமாக வைக்கப்பட்ட வஸ்துவினுடைய அந்த விலை நிர்ணயிப்பதிலே உள்ள அந்த சொல்லாகிறது யாருக்கு சொந்தம்? கவுலுஹு, யாரிடத்தில் அடமானமாக வைத்தாரோ அதை வைச்சு அதுக்கு பணம் கொடுக்கிறாரே முர்த்தகின், அவருடைய சொல்லாக இருக்கும். இதான் கபர். வல் கவுலு, வல் கவுல் ஃபி கீமத்திங்கிற முப்ததா கபர் இதான். ஒஃபிர் ரத்தி கவுலு ராஹினி, அது மாதிரி அடமானமாக பொருளை திருப்பி கொடுக்கும் விஷயத்திலே யாருடைய சொல்ல நம்பணும்? கவுலு ராஹினி, ராஹியுடைய அதாவது அடமானம் வைத்தவருடைய சொல்லாக இருக்கும். நான் உன்னிடத்துல தரும்போது ஒரு பவன் எடை போட்டு தான் நீ வாங்கின, இப்போ என்ன 80 கிராம் இருக்குது, ஒரு பவனுக்கு கம்மியாக இருக்குது 10 கிராம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்கும் போதோ, அந்த திருப்பி வாங்கும் போதோ, அந்த பணத்தை அவரிடத்திலிருந்து வாங்கின அந்த பணத்தை செலுத்தி திருப்பி அந்த பணத்தை திருப்பி கொடுக்கும் பொழுதோ, திருப்பி அவருடைய வஸ்துவை வாங்கும் பொழுது அதில் குறை இருந்தால் யாருடைய சொல்ல, அடமானம் வைத்தவருடைய சொல்லுதான், அந்த சொல்லுதான் ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறார். வஃபிர் ரத்தி, அந்த பொருளை அடமானமாக பொருளை வச்சு ஒரு தொகையை வாங்கினார். அந்த தொகையை வாங்கினதற்கு பிறகு அதை திருப்பி மீண்டும் செலுத்துவதிலே, அதாவது 1,00,000 ரூபா திருப்பி கொடுத்துட்டு அடமான பொருளை வாங்குறார், அந்த விஷயத்திலே கவுலுர் ராகினி, அடமானமாக வைத்தவருடைய சொல்லுதான் அது, அவருடைய சொல்லுதான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அவர் தானே அடமானமாக வச்சு வாங்கினார். அதனால அடுத்து சொல்றாங்க, வஃபாயிதத்து ரஹ்னி, அடமானமாக வைக்கப்பட்ட வஸ்துவினுடைய பிரயோஜனமாகிறது. அது என்ன என்ன பிரயோஜனம்? பைஉல் ஐனி இந்தல் ஹாஜத் இலா வஃபாஇல் ஹக்கி. ஏன்னா அப்ப அடமானமாக வைக்கப்பட்ட அந்த வஸ்துவினுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னா பைஉல் ஐனி, ஐன் பொருள், அந்த அடமானமாக வைக்கப்பட்ட ஐன் பொருளை விற்குதல், இந்த ஹாஜத்தி தேவையாக ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில், அந்த இடத்தில், அந்த நேரத்தில், இலா வஃபா இல் ஹக்கி, அந்த அடமானமாக பெற்றாரே வஸ்துவை பெற்று அவர் 1,00,000 ரூபா கடன் கொடுத்தாரே, அவருடைய ஹக்கை நிலைநாட்டுவதின் பக்கம், முர்த்தகினுடைய ஹக்கை, ஹக்குன்னு யாருடைய ஹக்கும்? அடமானமாக வஸ்துவை வாங்கி பிறகு அதற்கு பகரமாக 1,00,000 ரூபா கொடுத்தாரே அந்த நகைக்கு பகரமாக கடனாக, அந்த முர்த்தகின் கொடுத்தவருடைய ஹக்கை நிறைவேற்றுவதின் பக்கம் தேவையாகக்கூடிய நேரத்தில் அவர் அடமானமாக வைக்கப்பட்ட அந்த பொருளை விற்குதல் என்பதாக இருக்கும். இதுதான் அடமானமாக வைத்த வஸ்துவினுடைய பிரயோஜனம். அப்படிதானே? நம்பிக்கைக்காண்டி தானே. ஒரு இடத்துல ஒரு பவன் தங்கத்தை கொடுத்து 1,00,000 ரூபா கடன் வாங்குறேன் நான் அப்படின்னா, அது 80,000 ரூபா கடன் வாங்குறேன் அப்படின்னா, இப்போ அந்த பொருள் எதற்கு கேரண்டிக்கு தான் நம்ம கொடுக்குறோம். கடன் 1,00,000 ரூபா எப்போ நம்ம திருப்பி கொடுத்தோமோ அப்போ பிரச்சனை இல்லை, அவர் ஒரு பவன் நகை திருப்பி தந்துடுவார். ஆனால் கொடுக்காத பட்சத்தில் இப்போ என்ன செய்யணும்? அவர் கொடுத்த ஒரு பவனை என்ன செய்யணும்? அந்த கொடுத்தவரிடத்துல அந்த அடமான பொருள் இருந்தாலும் சரி, முர்த்தகின் யார் 1,00,000 ரூபா கடன் கொடுத்தாரோ அவரிடத்துல அது இருந்தாலும் சரி, எந்த நிலையிலையும் அந்த பொருள் விற்கப்பட்டு அவர் கொடுத்த அந்த 80,000 ரூபாய் 1,00,000 ரூபாய் அவரிடத்துல அவருடைய ஹக்கை அதன் மூலமாக அவர் எடுத்துக்கிறாரு. மிச்ச உள்ள பணத்தை அடமானமாக வைத்தவருக்கு கொடுத்துருவாரு. இதான் சொல்றாரு. இப்போ இனிம் தன, இப்போ வாங்க, அர்ராஹினு மின்ஹு, அடமானமாக வைக்கப்பட்ட அந்த பொருளிலிருந்து அடமானமாக வைத்தவர் தடுத்து விட்டால், விற்பதிலிருந்து தடுத்து விட்டால், சாரி, இப்போ இனிம் தன அடமான தடுத்து விட்டால், அர்ராஹின் அடமானம் வைக்கக்கூடியவர் வைத்தவர் தடுத்து விட்டால், மின்ஹு அந்த விற்பதிலிருந்து, ஐன் அவருடைய அந்த ஒரு பவன் தங்கத்தை விற்பதிலிருந்து, அந்த ஐன் பொருளை விற்பதிலிருந்து, மின்ஹு தவிர ஐன் பொருள், ஐன் பொருளை விற்பதிலிருந்து அவர் தடுத்தால், நான் விற்க வர மாட்டேன், அதெல்லாம் விற்று தர முடியாது என்று மறுத்தால், தடுத்தால், அல்சமஹு அவரை நிர்பந்திப்பார் அல் ஹாக்கிமு, நீதிபதி. கோர்ட்டுக்கு வழக்கு போயிடுச்சுன்னா நீதிபதி நிர்பந்திப்பார். இம்மல் வஃபா, அதை விற்று உன்னுடைய கடனை நிறைவேற்று என்ற விஷயத்தில் நிர்பந்திப்பார் அவரை. அவில் பை அல்லது அதை விற்று, இம்மல் வஃபானா ஒன்று விற்காம பணத்தை திருப்பி கொடுத்துரும், அவருக்கு கொடுக்க வேண்டிய 1 லட்ச ரூபா கொடுத்துரும் அப்படின்னா இதை விற்க தேவையில்லை. அவில் பை அல்லது நீ அடமானமாக வைத்த அந்த பொருளை விற்று, ஏன்னா அதன் மூலமாக கடனை அட அப்படின்னு அந்த விற்பதினுடைய விஷயத்தில் அவரை ஹாக்கிம் நிர்பந்திப்பார். அல் ஜமஹுல் ஹாக்கிம் இம்மல் வஃபா அவில் பை, ஒன்றும் கடனை திருப்பி கொடுத்தது, ஒன்னுங்கில் கடத்தை வஃபா கடனை திருப்பி கொடுத்துரு என்ற விஷயத்தில் அந்த நீதிபதி ராகினை நிர்பந்திப்பார், அடமானமாக வைத்தவரை நிர்பந்திப்பார். அவில் பை அல்லது நீ அடமானமாக வைத்த அந்த பொருளை விற்ற வந்த அந்த பணத்தில் அவருக்கு கொடுக்க வேண்டிய, முருத்தகனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை கடனாக வாங்கிய தொகையை அந்த முருத்தகினிடத்துல உனக்கு கடனாக கொடுத்த அவருக்கு அவருடைய கடனை என்ன செஞ்சார், அடைத்து விடு, விற்று அடைத்து விடு என்பதில் என்ற விஷயத்தில் ஹாக்கிம் நிர்பந்திப்பார் அந்த ராகினை. ஃபைன் அசர்ற, இப்போ அவர் பிடிவாதமாக இருந்தார், அதெல்லாம் விற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பிடிவாதம் கொண்டால் மீண்டும் பா அஹா அந்த அடமான வைக்கப்பட்டு பொருளை விற்பார் அல் ஹாக்கிம், நீதிபதி விற்று விடுவார். அப்போ இந்த மாதிரி இஸ்லாம் ரொம்ப பேணிக்கையை ஒழுக்கத்தை கையாளச் சொல்கிறது. எனவே அடமானம் வைத்தவரும் யார் யார் அடமான பொருளை வாங்கி அதற்கு பாரமாக கடன் கொடுத்தாரோ அந்த முர்த்தகனும் முர்த்தகினும் என்ன செய்யணும், நல்ல முறையில் விஷயத்தில் நடக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம்பிக்கை நாணயத்தோடு கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு வைப்பதை அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தை உள்ளத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஹலாலான வியாபாரம், ஏமாற்றாத அந்த நிலையில யாரையும் நாம் ஏமாற்றவும் கூடாது, நாமும் யாரும் நம்மை ஏமாற்றவும் கூடாது, நாமும் யாரிடத்தில் ஏமாறவும் கூடாது. அப்படிப்பட்ட அந்த வர்த்தகம் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த ஆற்றலை நம்மில் ஒவ்வொருவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.